ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எரேமியா முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனம். அவைகளிலிருந்து ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலின் சத்தமும் புறப்படும். அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை. அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்களை சிறுமைப்படுத்துவதில்லை. அவர்கள் பிள்ளைகள் முன்போல் முன்போல் இருப்பார்கள். அவர்கள் சபை எனக்கு முன்பாக திடப்படும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எந்த சூழ்நிலையில நீங்கள் நெருக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, சிறுமைப்பட்டுப்பட்டு, அழுது கொண்டு, கண்ணீர் வடிச்சு கொண்டு, பாரத்தோடு இருந்து, துக்கத்தோடு இருந்து கொண்டு இருக்கிறீங்களோ, ஆண்டவர் இன்னைக்கு அந்த சூழ்நிலைகளை அத்தனையும் உங்களுக்கு மாற்றி நீங்கள் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தும்படியும் உங்களோட வாழ்க்கையில சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகும்படியும் ஆண்டவர் ஆடல் பாடலின் சத்தத்தை போல களிப்புள்ள நாளாய் இந்த நாளை உங்களுக்கு மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் நீங்கள் வந்து குறுகி போயிருந்தீங்களோ, கர்த்தர் அந்த சூழ்நிலையை மாற்றி உங்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். சிறுமைப்பட்ட சூழ்நிலைகளை மாற்றி தேவன் மகிமைப்படும்படியான பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்வார். இந்த வார்த்தையை விசுவாசித்து இன்னைக்கு நீங்க ஜெபியுங்கள். நிச்சயமாகவே தேவனுடைய வல்லமை, அற்புதம், அதிசயத்தை காணும்படியாய் உங்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலையும் மாற்றி தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.